புது புது ட்ரெண்டிங் வீடியோக்களை பார்க்க நம்ம தமிழ் ட்ரெண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற புது புது வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
ஏப்ரல் இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமையன்று காஷ்மீரில் நடந்த சம்பவம் ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் மிக பெரும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருக்கின்றது. அந்த சம்பவத்தை நேரில் பார்த்த தன்னுடைய கணவரையே அந்த சம்பவத்தில் இழந்த கர்நாடகாவை சேர்ந்த பெண் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் மிக பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. அவங்க அப்படி என்ன சொன்னாங்க, அந்த நேரத்தில் அங்கே என்ன நடந்தது, மோடிஜியிடம் போய் சொல்லு அப்படின்ற மாதிரி அந்த துப்பாக்கி சூடு நடத்தினவன் அந்த பெண்கிட்ட சொல்லியிருக்கான். சரி, அங்கே என்ன நடந்தது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதில் சம்பந்தப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை மறக்காம லைக் பண்ணுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். அதாவது ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் அனந்த்நாக் மாவட்டத்தின் பஹல்காம் பகுதியில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ரெண்டு செவ்வாய்க்கிழமை அன்று அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதில் கிட்டத்தட்ட இருபத்தாறு பேர் காலமாகி இருந்தாங்க, இருபதுக்கும் மேற்பட்டோர் காயமாகி இருந்தாங்க. அவங்கள கர்நாடகாவின் சிவமொக்காவை சேர்ந்த தம்பதியினர் காஷ்மீருக்கு சுற்றுலா போயிருக்காங்க. போன இடத்துல மிக பெரும் சோகமான சம்பவம் அவங்களுக்கு நடந்திருக்கின்றது. தொழிலதிபர் மஞ்சுநாத் ராவ் என்பவர் செவ்வாய்க்கிழமை அன்று பஹல்காமில் நடந்த இந்த தாக்குதலில் காலமாகி இருக்கிறார். இதை நேரில் பார்த்த அவருடைய மனைவி சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கின்றது. நாங்க ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அன்று காஷ்மீருக்கு சுற்றுலா போனோம். இது ரொம்ப அழகான இடம். ஒவ்வொரு நொடியையும் அனுபவித்து வந்தோம். என்னுடைய மகனுக்கு அந்த நேரத்தில் பசித்தது. அதனால என்னுடைய கணவர் மஞ்சுநாத் அவனுக்கு உணவு வாங்க வெளியே சென்றிருந்தார். அப்போதுதான் துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. முதல்ல ஒரு பாதுகாப்பு ஒத்திகை அப்படின்ட்டு தான் நினைத்திருந்தோம். போலீசார் ஏதோ துப்பாக்கி சூடு சோதனை நடத்துறாங்க அப்படின்ட்டு நினைச்சோம். ஆனா வெளியில வந்து பார்த்ததும் நான் அப்படியே உறைந்து போயிட்டேன். அதாவது என்னுடைய கணவர் காலமாகி கிடந்தார் துப்பாக்கி சூட்டுல. எங்களை சுற்றி இருந்தவங்களும் அலறி ஓட ஆரம்பித்தாங்க. பாகோ பாகோ, என்ன நடக்கிறது என்று என்னால் நம்ப முடியல. பல்லவி, அதாவது இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த அந்த பல்லவி அவர்கள் பார்த்தீங்கன்னா என்னையும் சுடுமாறு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதில் ஒரு அதாவது அந்த துப்பாக்கி சூடு நடத்திய அந்த நபர் பார்த்தீங்கன்னா மோடிஜியிடம் போய் சொல்லுங்க, இது எங்கள் இடம், நாங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த பிடிப்போம் அப்படின்ற மாதிரி துப்பாக்கி சூடு நடத்தினவன் அந்த பெண்கிட்ட சொல்லியிருக்கின்றான். துப்பாக்கி சூடு நடந்த இந்த சம்பவத்தில் கர்நாடகாவை சேர்ந்த அந்த பெண்ணினுடைய கணவர் காலமாகி இருக்கின்றார். அதற்கு அந்த துப்பாக்கி சூடு நடத்தினவன் மோடிஜியிடம் போய் சொல்லுங்க, இது எங்க நாடு, எங்க இடம், இது நாங்கள் கண்டிப்பாக இந்த இடத்த பிடிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கான்.
அவன் சொன்னதை பற்றியும் இந்த சம்பவத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு செய்யுங்க.